இலவசத்துக்கு எதிரானவங்க நம்ம பார்த்தீங்கன்னா, பட் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டதை கொடுத்தானே ஆகணும் நீங்கள்.
ஆமாப்பா. ஆமா. போன வருஷம்லாம் குடுத்துட்டோம்.
சார் வணக்கம் சார். என்னோட பேர் பாலசுப்ரமணியன். நாம் தமிழ் கட்சியில் செய்தி தொடர்பாளர் பேசுகிறேன்.
ஆ. ஆ சொல்லுங்க.
அங்கே கிளிக்குடி நியாய விலைக்கடை தானே?
ஆமாங்கப்பா.
அந்த இது ஏதோ ஒரு 20 25 பேர்த்துக்கு வந்து இந்த பொங்கல், ஆமாம் 24 பேர்த்துக்கு இந்த பொங்கல் இது வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
24 பேத்துக்குப்பா. அது
ஏதோ ரிட்டன், அது என்ன பிரச்சனை?
அது 14 15ஆம் தேதியே மிஷின்ல இது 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 பண்ணிட்டாங்கப்பா.
என்ன பண்ணாங்க?
பணம் கொடுக்காத முடியாத அளவுக்கு முடக்கிட்டாங்க.
யார் முடக்குனது?
மிஷினு. அவங்க தமிழ்நாடு கவர்மெண்டே.
அரசு முடக்கிருச்சா?
ஆ ஆமாம்மா.
அது எப்படி நீங்கள் ஏன் கொடுக்காம விட்டீங்க அந்த டைமில்?
இல்ல நாங்க வந்து 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்.
ம்.
சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பார்ப்போம்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம பண்ண முடியாதுல்லப்ப.
இல்லை இல்லை, நீங்கள் நாளைக்கு வாங்கிக்கலான்னு சொல்லி அனுப்பிச்சதுனால தானே அவங்க வந்து 14ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாங்க.
ஆ. இல்ல நம்ம எப்போதுமே எப்போதுமே நம்ம வந்து தீப பொங்கல் முடிஞ்சு ஒரு 3 நாளைக்கு போன வருஷம்லாம் குடுத்தோம்.
ஆ சரி.
இந்த வருஷமும் கவர்மெண்ட் என்னமோ பண்ணிருச்சுப்பா. அப்படியே பிரேக் ஆயிடுச்சு.
இப்போ இது வந்து கவர்மெண்ட் மிஸ்டேக் அப்படிங்கிறீங்களா?
ஆமாப்பா. அவங்க ஓகே பண்ணி ரிலீவ் பண்ணி விட்டாங்கன்னா, நாங்க பணம்லாம் கையில இருக்கு.
ஆ
அப்ப ரிலீவ் பண்ணி விட்டாங்கன்னா, ஓகே பண்ணி குடுத்துடலாம். நாங்க குரூப்ல உங்கள மெசேஜ் ஒண்ணு போட்டு விடுறேன்.
அப்படிங்களா?
அவங்க குரூப்ல போட்டத.
சரி,
அந்த மெட்ராஸ்ல இருந்து போட்டு விட்டாங்க எனக்கு.
ரைட்டு.
அந்த இது டிவைட்ஸ்லயே முடக்கி வச்சிருக்காங்கப்பா.
இல்லை இல்லை, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ நம்ம இலவசத்துக்கு எதிரானவங்க நம்ம பார்த்தீங்கன்னா, பட் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டதை கொடுத்தானே ஆகணும் நீங்கள்.
ஆ. ஆமாப்பா. ஆ. ஆமா. போன வருஷம்லாம் குடுத்துட்டோம்.
ஆ ஆ
இந்த வருஷம் என்னமோ தெரியல, 14ஆம் தேதியே முடக்கிட்டாங்கப்பா.
சரி இருங்க, நான் வந்து
ஆ அது என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு கொஞ்சம் குடுக்குற மாரி ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சரி.
ஆ சரிங்கப்பா. தேங்க்ஸ்ப்பா.
நாம் தமிழர் கட்சியில் செய்தி தொடர்பாளராக இருக்கேன், விராலிமலை சட்டமன்ற தொகுதியில்.
ஓகேங்க சார்.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிளிக்குடி ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு கிளிக்குடியில் ஒரு நியாய விலைக்கடை இருக்குது. அதோட நம்பர் சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணுங்க.
ஓகே சார், என்ன ரீசனுக்காக சார் கால் பண்ணியிருக்கீங்க?
இல்லை ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுத்தீங்கல்ல ஒரு 1000 ரூபான்னு,
ஆமாங்க சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 மெம்பர்ஸ்க்கு வந்து அங்கே வந்து வழங்கப்படாமல் இருக்குது. அவங்க நாளைக்கு தரலாம் நாளை கழிச்சு தரலாம்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு தரப்பில் முடக்கிட்டாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ஓ
அது எப்படி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டது அவங்களுக்கு கொடுக்க முடியாமல் நீங்கள் முடக்கலாம்?
ஓகே ஓகேங்க சார்.
ம்.
நீங்கள் வந்து அந்த அமௌண்ட் தந்துட்டுருக்க டேட்டில் வந்துட்டு போய் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்களா சார்?
போய் கேட்டதுக்கு நீங்கள் நாளைக்கு வாங்க வாங்கிக்கலாம், கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகேங்க சார்.
அது இப்போ அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டதை கொடுத்தானே ஆகணும். அந்த டைமில் நாங்கள் போகிறோம், நீங்கள் கொடுக்கல. அப்போ அடுத்த நாள் கொடுக்கணும், இல்லை அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்காம 14ஆம் தேதியே வந்து முடக்கிட்டதா சொல்கிறாங்க.
ஓகேங்க சார்.
பொங்கலே 15ஆம் தேதி தானே வந்துச்சு.
ஆமாங்க சார்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எப்படி முடக்கலாம்?
சார், அதுக்கான அஃபீஷியல் அப்டேஷன் வந்து எங்களுக்கு எதுவும் வரலைங்க சார். So wait.
இல்லை, நீங்கள் நான் Number சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடையை நம்பர் சொல்கிறேன் பாருங்கள். இதை புகாராக எடுத்துக்கோங்க. எங்களுக்கு வந்து அந்த 24 பேர்த்துக்கு அதை வழங்குறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை செய்யுங்க.
ஓகே சார், லைன்லேயே வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணிக்கலாம்.
ம், ஓகே.
சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்க நம்பருங்களா சார்?
இந்த நம்பருக்கு இல்லைம்மா, நான் கடை எண் சொல்கிறேன் பாருங்கள். அதில் வந்து நான் வந்து பொதுவாக கால் பண்ணியிருக்கேன். நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் செய்தி தொடர்பாளராக இருக்கேன்.
சரிங்க சார், கடை எண் நம்பர் சொல்லுங்கள்.
கடை எண் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா 20 HP
20 HP.
046. Hello,
sir சொல்லுங்கள் சார். 046
046 PN.
PN.
ஆமாம், இதுதான் கடை நம்பர்.
ஓகேங்க சார்.
ஊர் வந்து கிளிக்குடின்னு போட்டிருக்கு.
கடையோட சார், கடையோட பேர் தெரியுங்களா?
கிளிக்குடியோட கடை பேர் வந்து கிளிக்குடி.
சார், லைனில் வெயிட் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம்.
ம், அந்த கடையில் 24 மெம்பர்ஸுக்கு வந்து.
சார், லைனில் காத்திருந்தமைக்கு நன்றி.
ஆ, சொல்லுங்கம்மா.
சார், உங்களுக்கான கம்ப்ளைண்ட் தான் சார் ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் ஒரு நிமிடம் லைனில் காத்திருக்கவும்.
ஆ, இருக்கிறேன்.
உங்கள் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும் சார்.
இதுக்கு மெசேஜ் வருமா வராதா?
வரும் சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே கம்ப்ளைண்ட் நம்பர் வந்து தங்களது உதவி மைய சேவை புகார் எண்ணிற்கான கோரிக்கை இதை தங்களது எதிர்கால தேவைக்கு பயன்படுத்தலாம். மெசேஜ் வந்திருக்கு மேடம்,
ஓகேங்க சார்.
வந்திருக்கு. இப்போ இல்லை, இப்போ இந்த கம்ப்ளைண்ட் ஓகே, பட் அவங்களுக்கு அந்த பணத்தை வந்து எப்போ கொடுப்பீங்க?
உங்கள் கம்ப்ளைண்ட்
எப்போ ஏற்பாடு பண்ணி கொடுப்பீங்க?
சார், எங்கள் சைடு வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது மட்டும் தான் சார் எங்களோட வேலை. ஓகேங்களா? உங்களோட தாலுக்கில் தான் சார் வெரிஃபை பண்ணிடணும்.
சரி.
நீங்கள் கால் பண்ணுவாங்க. அரசு வேலை நாட்கள் 15 to 21 நாட்களுக்குள்ளே டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க சார்.
ஆ, சரிங்கம்மா, சரிம்மா. ஏன்னா அவங்க பணம்லாம் வச்சுருக்காங்க, அங்கே இருக்கான். பட் ஆனால் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ஓகேங்க.
ஏன்னா அவங்களுக்கு வழங்கப்பட்ட தொகையை அவங்களுக்கு கொடுத்தானே ஆகணும்.
ஓகேங்க சார்.
14ஆம் தேதி 15ஆம் தேதி பொங்கல், 14ஆம் தேதியே வந்து பிளாக் பண்ணி யாருக்கும் பணம் கொடுக்காத அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க. அப்புறம் எப்படி அவங்க பொங்கல் சிறப்பு தொகுப்பு நீங்கள் அறிவிக்கிறீங்க, கொடுக்குறீங்க? இதெல்லாம் அரசாங்க குறைபாடு தானே இது. அதை நிவர்த்தி பண்ணி என்னன்னு சரி பண்ணுங்க மேடம். நன்றி, வணக்கம். வணக்கம் மேம், என்னோட பேர் பாலசுப்ரமணியன். நாம் தமிழர் கட்சியில் செய்தி தொடர்பாளராக இருக்கேன்.
ம். சரிங்க சார்.
நீங்கள் டிஎஸ்ஓ இலுப்பூர் தானே?
ஆமாம் சார், இருக்கு.
அங்கே அந்த கிளிக்குடி ரேஷன் கடை இருக்குல்ல,
ஆமாம்.
அங்கே வந்து ஒரு 24 பேருக்கு இந்த பொங்கல் தொகை வந்து வழங்கப்படாமல் இருக்கான்.
சரிங்க.
அதை வந்து உங்கள்கிட்ட புகார் அளித்ததுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் சரி, என்ன பண்ணணும்ண்ணா?
அதை அவங்களுக்கு வழங்கணும்.
அது நிப்பாட்டி வச்சுருக்காங்களே, நான் எப்படி கொடுக்க முடியும்?
எப்படி நிப்பாட்டிருப்பாங்க?
என் கை காசு போட்டேன்னா கொடுக்கணும்.
இல்லை, உங்கள் காசை நான் கேட்கல, உங்கள் காசை கேட்கலையே, அதை எப்படி நிப்பாட்டுவாங்க?
அதாங்கய்யா, அரசாங்கத்தில் நிப்பாட்டிட்டாங்க.
அதுக்கான இல்லைங்க, நீங்கள் அரசாங்கத்தோட பிரதிநிதி. நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு புகார் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கான ரெட்டிஃபை தீர்வு வந்து நீங்கள் தான் கொடுக்கணும்.
ஆமாம்.
அதை இது பண்ண முடியாது, பண்ண முடியும் எப்படின்னா அவங்களுக்கு அதை வழங்குறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க.
சரி, எப்படி சொல்லட்டும் சொல்லுங்கள். வழங்குறதுக்கு நான் மேலே சொல்கிறேன்.
ஆ, சொல்லி நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? நீங்கள் தான் இப்போ அதுக்கு அலுவலர், உங்கள்கிட்ட தான் முறையிடணும். உங்களை விட்டுட்டு நாங்கள் இங்கே நேரடியாக முதலமைச்சர்கிட்ட போகட்டுமா?
ஐயா அவங்க தானே நிப்பாட்டியிருக்காங்க. அப்புறம் அவங்க நாங்கள் எப்படி
இல்லை, நிப்பாட்டிருக்காங்கன்னா அரசோட பிரதிநிதி நீங்கயா, அது பண்ணணும், நீங்கள் தான் கிளைம் பண்ணி கொடுக்கணும்.
நாங்கள் மீட்டிங்கில் சொல்கிறோம்,
சொல்லி அவங்களுக்கு அது வழங்குறதுக்கு என்ன வேலையோ அதை செய்யுங்க. ஆ, கொடுத்தாங்க இல்லையா, அதை வாங்கி கொடுத்தாங்கனுங்கய்யா.
கொடுத்தாங்கன்னா வாங்கி கொடுத்துட்றோம். ஓகே. அப்படி இங்கே பாருங்க ஐயா, நான் ஒரு கொள்கையில் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ஆ,
நாங்கள் இது ஒவ்வொரு ஏரியாவில் இருந்து சொல்கிறத கேளுங்க, ஒவ்வொரு ஏரியாவில் இருந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னையிலேருந்து.
இது தவறு தானே. ஆ, சரி. ஆ
இது நாங்கள் மீட்டிங்கில் சொல்லுவோம், அவங்க கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுத்துட்றோம்.
ஆ,
நாங்கள் என்ன பண்ணுறோம்?
இல்லை, நீங்கள் வந்து எந்த முன்னறிவிப்பும் கிடையாது. 14ஆம் தேதியே நீங்கள் 14ஆம் தேதி வந்ததுக்கே நீங்கள் இல்லைன்ட்டிங்களா? அடுத்து வாங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்களா? அவங்களுக்கு முன்னறிவிப்பு கொடுத்து இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் வாங்கி ஆகணும்.
நான் ஒன்றுமே சொல்லல சார், இன்னைக்கு தான் சார் பேசுனாங்க. நான் 14ஆம் தேதி 15ஆம் தேதி 16ஆம் தேதி ஒவ்வொரு நாளும் நான் ஃபோன் பண்ணி சொல்லலை.
ஆ சரி. ஆ சரி சரி
இன்னைக்கு தான் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நிப்பாட்டியிருக்காங்க சார், இந்த மாதிரி நீ நிறுத்தி வச்சுட்டாங்க, அதனால கொடுக்க முடியல நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோங்க.
சரி. நீங்கள் மேலே நான் வந்து இதுக்கு 1967க்கு புகார் அளிச்சிருக்கேன். அவங்க புகார் எடுத்திருக்காங்க. நீங்கள் அதுக்கு என்ன தீர்வோ அதை கொடுங்க.
சரிங்க.
அவங்களுக்கு வழங்குறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை செய்யுங்க.
ஆ சரிங்க Sir, okay.
வணக்கம். ஆ வணக்கம்.